இன்னைக்கு எல்லாருமே ஜனநாயகன் தீர்ப்பை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. நாம பேச போறது இல்ல. ஏன்னா அதுதான் தனி நீதிபதி கிட்ட போயிருச்சுல. அவர்கிட்ட போனா அவர் என்ன சொல்லுவாரு? சென்சார் போர்டுல பேசுங்கன்னு சொல்லுவாரு. அவங்க என்ன சொல்லுவாங்க? நீங்க வேணா புதுசா ஒரு படம் எடுத்துட்டு வாங்க, சென்சார் சர்டிபிகேட் குடுக்குறேன்னு சொல்லுவாங்க. உடனே விஜய் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம், நான் கடைசியா ஒரு படம் நடிக்க போறேன், அந்த படத்தோட பேரு மக்களாட்சி, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னா கேக்குறீங்க, அப்படித்தான் ஆகும் பாருங்க. சரி, அதனால நம்ம இத பத்தி யோசிக்க வேணாம். நம்ம நல்லவங்களை தேட போவோம். மனித குலம் தோன்றியதுல இருந்து நல்லவங்களை தேடித்தான் போய்கிட்டு இருக்கிறதா அந்த கார்த்திக் அக்கா சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனிதன் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்க முடியாது. ஆனா பொதுவான நல்லவங்களா கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்களை எப்படி அட்ரஸ் பண்றது அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்கு ஒரு ஆன்சர் இருக்கும்ல. அந்த ஆன்சர் அக்கா ஈஸியா சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி காந்தி பின்னாடி யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் நல்லவங்க.
நல்லவர்களை தேடணும்னா ஒரு காலகட்டத்துல காந்திக்கு பின்னாடி தேடுவாங்க.
காந்தி பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் நல்லவங்க. அப்படி காந்திக்கு பின்னாடி போனவங்க எல்லாம் நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சவங்க, அதனால அவங்க எல்லாம் நல்ல மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது காந்தி கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் நல்லவங்களை தேடுறது ரொம்ப கஷ்டமாயி போச்சு. அதாவது நல்லதை தேடி போறவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமாயிருச்சு. ஆனா அக்கா அதுக்கு ரொம்ப ஈஸியா இப்ப ஒரு விடையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கங்க. அந்த வடைய அக்காவே சொல்லுவாங்க. அக்கா அந்த வடைய சொல்லுங்க.
இப்ப அது இல்ல, ராமநாதபுரத்து காட்டான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பின்னாடி தமிழ்நாட்டிற்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உழைக்கக்கூடிய இளைஞர் கூட்டம் இருக்கு.
Correct, absolutely correct. அக்கா சொன்னா கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா சீமா முன்னாடி போறவங்க எல்லாம் ஏன்னா சீமா முன்னாடி போறவங்க எல்லாம் நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறவங்க. காந்தி பின்னாடி போனவங்க எல்லாம் எப்படி நல்லவங்களோ அதே மாதிரி காட்டான் ராமநாதபுரத்து காட்டான் சீமா முன்னாடி போறவங்க எல்லாம் நல்லவங்க. சாரி, தப்பா சொல்லிட்டேன். செந்தமிழன் சீமான் பின்னாடி போறவங்க எல்லாம் நல்லவங்க. ஏன்னா அவங்க நல்லது நினைக்கிறவங்க. எல்லாருமே சும்மா பேரளவுக்கு தான் நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா அக்கா உண்மையை சொல்றாங்க. அதனால நம்ம பேர்ல இருந்தே போயிடலாம்னு நினைக்கிறேன். பின்னாடி போறவங்களே நல்லவங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கணும், எவ்வளவு நல்ல பெயர் எடுத்தவனாக இருக்கணும். அக்கா அவன் பேர் என்னக்கா? செந்தமிழன் சீமானா? இந்த நல்ல பேர் எடுத்திருக்கிறான்ல செந்தமிழன் சீமான் ராமநாதபுரத்து காட்டான். நேரா அவன் வீட்டுக்கு போய் அவனோட டென்த் மார்க் ஷீட் எடுத்து பாரு. அந்த மார்க் ஷீட்ல சீ சீமான் அப்பன் பேரு செந்தமிழன் அப்படின்னு இருந்தா அவன் உண்மையாலுமே ராமநாதபுரத்து காட்டான், அவன் தான் நல்லவன். அதுவும் வெறும் பேரளவுக்கு நல்லவன் இல்ல, பெயர்லயே நல்லவன். ஒரு வேளை ஒரு வேளை அந்த சர்டிபிகேட்ல, இது உங்களோட சேலஞ்சாவே வச்சுக்கோங்க, ஓப்பன் சேலஞ்சு. அதுல சைமன் பேரும் அப்பன் பேரு செபாஸ்டியனும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் முன்னாடி போய் நில்லு. ஏன்னா அவன் பெயர்ல உண்மையானவனா இருக்கிறான். சோ அந்த பெயர்ல எது உண்மைன்னு கண்டுபிடிச்சு அவன் முன்னாடி போய் நின்னேன்னா நான் உன் முன்னாடி வந்து நிக்க தயாரா இருக்கேன். இல்லைங்க இதெல்லாம் ஒரு அல்ப விஷயம், ஒருத்தனுக்கு பேரு மாத்திரக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேப்பீங்க. அவனுக்கு அந்த பேர் பிடிக்கலைங்க. அது என்ன சைமன் சைமன், அந்த பேரை கேட்டு அவனுக்கு ரொம்ப சைசையா வந்துருச்சு. பேருனா சும்மா அப்படி சீவல் மாதிரி இருக்கணும், அதுக்கு உரிமை இருக்கு. யார் வேணாங்கிறா? சீமன் அப்படி வச்சா நல்லா இருக்காதல்ல, அப்படியே நெடில்ல போட்டோம்னா சீமான் சீமான்னு வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. அது நான் மாத்திட்டேன்னு டிக்ளேர் பண்ணா இன்னும் தப்பே கிடையாது. அத அவனே சொல்லணும். அதாவது நீ காந்திய சொன்னதுனாலயே உங்களுக்கு காந்தி கிட்ட இருந்து ஒரு உதாரணத்தை சொல்றேன். காந்தியோட அப்பா சாக கிடக்கு சொல்லோ, கஸ்தூரி பாய் கிட்ட காந்தி கொசு கடிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அத காந்தியே சொல்லியிருக்கிறாரு, நான் சொன்னேன்னு. இது யாருக்குமே தெரியாத விஷயம். இது காந்தியே சொன்னாதான் அது எல்லாத்துக்குமே தெரியும். அத சொன்ன காந்தி உண்மையாலுமே நல்லவருங்க. நீங்க யார் பின்னாடியே போய் நிக்கிறீங்களே, நீங்க தான் டென்த் மார்க் ஷீட்ல செபாஸ்டியன் சைமனாவும் இப்போ பிளெக்ஸ்ல செந்தமிழன் சீமனாவும் ஒருத்தர் இருக்கான்ல, அந்த நல்லவன் அந்த நல்லவன் இப்ப ரீசெண்டா ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணிருக்கான். மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் நீங்க தானே விரும்பித்தானே விருப்பத்தோட ஆஹ் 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 அப்படின்னு. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் குச்சுக்குள்ள இருக்கிற புள்ளையவா தூக்கிட்டு போனேன், அல்ல காலேஜ் முடிச்சுட்டு வர புள்ளையவா கடத்திட்டு போனேன். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடிதான் ஆறுனே தெரியாதுங்க காந்திக்கு கொசு கடிச்சது காந்தி சொன்னதுனால மட்டும்தான் எல்லாத்துக்குமே தெரியும். அவரு நல்லவரு. ஆமா, அதுவும் எங்க சொன்னாரு? சத்திய சோதனையில சொல்லி வச்சிருக்கிறாரு. ஆனா இப்ப நீ நல்லவன் சொன்னியா ஒருத்தன், அவன் நல்லவன் இல்ல ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்றதோட நிறுத்திருந்தா எந்த பிரச்சனையுமே இல்ல. ஆனா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அவன் ரொம்ப நல்லவன், அவன் முன்னாடி போறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. ஆனா அவனே அவனை பத்தி சொல்லியிருக்கிறான், நீங்களே கேளுங்க. ஜஸ்ட் கெட்டவன் கிடையாது, ஜஸ்ட் கெட்டவன் மட்டும் கிடையாது, கேடு கெட்டவன். இத இவனே தான் சொன்னான். ஆனா இவனோட சோதனையில என் சத்திய சோதனைன்னு சொல்லிட்டான். கொசு கடிச்சத யாருமே கேட்காம சொன்ன காந்தி நல்லவரா இல்ல காட்டான்? இந்த காட்டான் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவன், அந்த பொண்ணு ஒரு தொழிலாளின்னு சொன்னவன், இவன் எப்படிங்க நல்லவனா இருப்பான்? இவன் முன்னாடி போறவங்க எப்படி நல்லதை மட்டும் பண்ணுவாங்க? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தா இப்படி எல்லாம் பேசுவீங்களா கார்த்திகா? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லல்ல. இதோட வீடியோ முடிச்சுக்கலாமா இல்ல இன்னொரு பிட்ட சேர்த்து போட்டுட்டு போட்டுமா? இந்த நல்லவன் தன் வாயால சொன்ன ஒரு விஷயம், அதுவும் இவன் பொண்டாட்டி இவன் கழுத்தை புடிச்சு சொன்ன விஷயம். கட்சிக்கு நல்லது பண்றதுக்காக வர இத்தனை பொம்பளைங்க இருக்க கொள்ளையில, குறிப்பா கார்த்திகா அக்கா இருக்கிற கொள்ளையிலன்னு வச்சுப்போம், அதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அக்கா தான் அவன் நல்லவன் சொல்லுது, நாம சொல்லல. ஆனா அவனே அவனா கெட்டவன் இல்ல கேடு கெட்டவன் தான் சொல்லியிருக்கிறான். அந்த கேடு கெட்டவன் முன்னாடி போறவங்க எல்லாம் நல்லவங்கன்னு அக்கா தான் சொன்னாங்க, நாம சொல்லல. இப்ப சொல்லுங்கக்கா, இந்த டென்த் மார்க் ஷீட்டு கயல்விழி சொன்னது, காந்தி பின்னாடி போனீங்கன்னா அந்த சத்திய சோதனையில இருக்கிற உண்மையை பார்த்து பின்னாடி போயிருப்பாங்க. யாருமே கேட்காதப்ப சொன்னா தனக்கு இழிவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த உண்மைய சொன்னா காந்தி எங்க? அத்தனை ஆதாரத்தையும் மொத்த உலகமும் பாத்துருச்சு. அதுக்கப்புறமும் நான் இல்ல, நான் அவன் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தவன் உங்களையெல்லாம் சுத்தி உட்கார வச்சு, சாரி அதுல கார்த்திகா இல்ல வித்யா வீரப்பன் தான் இருந்தாங்க. குச்சிக்குள்ள சோளக்காடு காலேஜ்ல இருந்து அதுக்கப்புறம் சென்னை வந்துட்டு விரும்பித்தானே. இதெல்லாம் எப்போ எல்லா டேட்டாவையும் எடுத்து அடிச்சு உடைச்சதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம தான் சொல்லியிருக்கிறேன். காந்தி பின்னாடி போனவங்க நல்லது செய்ய விருப்பப்படுறவங்க நல்லவங்க அப்படிங்கறத ஒத்துக்கலாம். கார்த்திகாக்கா உங்களுக்கே ஓவரா இல்ல, இந்த சனப்பணிக்கெல்லாம் இவ்வளவு சப்போர்ட் பண்ணுமா? யோசிச்சு பாத்துக்கங்க. ஆனாலும் நீங்க பேசுவீங்க, ஏன்னா உனக்கு என்னப்பா, நீ சீமா முன்னாடி போய் நல்லது பண்ணுவேன்னு பேசுறவங்க நீங்க எப்படி வேணாலும் பேசுவீங்க. ஆனா நாங்க புன்னகையோட தானே பேசணும், அப்ப பொறுப்பா தானே பேசணும். உங்களுக்கும் பொறுப்பு வந்தா புன்னகையில வந்து பேசுங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.